நம்ம இந்த ஹஜ்ஜுக்கு போகும்போது அல்லாஹ் நம்ம கேட்கறது என்ன? யாரெல்லாம் தொழுகையை லேசாக்கி கொடுன்னு நம்ம யாருமே கேட்க மாட்டோம். நோன்பை லேசாக்கி கொடுன்னு கேட்க மாட்டோம். ஆனா அந்த ஹஜ்ஜை மட்டும் என்ன சொல்லுவோம்? யா அல்லாஹ், இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை எனக்கு லேசாக்கி கொடு, ஹஜ்ஜுடைய காரியங்களை எனக்கு லேசாக்கி கொடு அப்படின்னு நம்ம துவா செய்வோம். ஏன்னா பல சிரமங்களுக்கு மத்தியில தான் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை வச்சிருக்கான். மற்ற அமல்களை எல்லாம் ஈமான் கொள்வது, நீ முதல் நாள் வரைக்கும் ஈமான் இல்லாத ஒரு மனிதரை, லொஹர் வரைக்கும் ஈமான் இல்லாத மனிதரை அசர் நேரம் ஈமான் கொள்ள வச்சிருவான் அல்லாஹ். எந்த நேரமும் ஈமான் கொண்டுடலாம், எந்த நேரமும் ஈமானை புதுப்பிச்சுக்கிறலாம். தொழுக எந்த நேரமும் அந்தந்த வக்து வந்த உடனே தொழுதுக்கிறலாம், ஒவ்வொரு நாளும் தொழுதுக்கிறலாம். நோன்பு ஃபர்லான நோன்பை கலா செய்யறது செஞ்சுக்கிடுவோம், சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்பு, வாஜிபான நோன்பு எப்போ வேணாலும் வச்சுக்கிறலாம். ஜக்காத்து, சதக்கா, இதையும் நம்ம நோன்புல தான் கொடுக்க வேண்டியதில்லை, எந்த நேரம் வேணாலும் கொடுத்துக்கிறலாம். ஆனா புனிதமான ஹஜ்ஜு மட்டும் இந்த ஹஜ்ஜுடைய மாதத்துல அந்த குறிப்பிட்ட நாள்ல மட்டும்தான் அந்த ஹஜ்ஜு செய்ய முடியும். அந்த ஹஜ்ஜை நம்ம மனமுருகி நம்மளுடைய அமல்களை எல்லாத்தையும் சீராக்கக்கூடிய விஷயமான தக்குவாங்கிற இறை அச்சத்தை கொண்டு நிரப்பிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும்.